பேசலாமா? ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற எல்லா கழிவு நீர்களையும் ஒன்றிணைக்கிற ஒன்றிணைச்சு சுத்திகரிக்கிற சுத்திகரிப்பு நிலையம் வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாங்க இங்கே வந்து கனகநேரி பகுதியில் நிறுவனாங்க. அந்த சீவேஜ் பிளான்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுத்திகரிப்பு நிலையம் வந்ததுக்கப்புறம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான பராமரிப்பு இல்லாதனால துர்நாற்றம் வீசுறது சிம்டம்ஸ் இருந்தது. இதை பல முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள்கிட்ட முறையிட்டு சொல்லியும் கூட அதில் எந்த ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை. இதை நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது அபாயகரமான சூழ்நிலை நடந்துட போகுதுன்றதுனால தான் முன்கூட்டியே நாங்கள் தகவல் தெரிவித்தோம். தகவல் சொல்லியும் அதிகாரிகளும் வந்து ஒரு சில நேரத்தில் சரி பண்ணிக்கிறாங்க, ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களோட பராமரிப்பு பணியில் தொய்வு ஏற்பட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. வழக்கமாக நடக்கக்கூடிய சுத்திகரிப்பு பணியில் ஏற்பட்ட தொய்வு தான் வந்து இன்றைக்கி விஷவாயு அதிகமாகி இந்த புதுநகர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி காலை கடன்களை கழிக்கிறதுக்கு வழக்கம் போல் எல்லாரும் காலையில் எழுந்து அவங்களோட காலை கடனை கழிக்க போகும்போது இந்த விஷவாயு தாக்கி இந்த பகுதியை சேர்ந்த ஒரு மூணு பேர் இறந்துருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு கவலைக்கிடமாக இருக்கிறாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த பகுதியில் முதல்ல இருக்கிற இந்த சீவேஜ் பிளான்ட்டுக்கு போகிற பகுதிக்கு எதுவுமே வந்து வெண்ட்டு எதுவுமே வெளியில் வைக்கல. அதாவது ஏர் பிளான்ட்டு வெளியில் அந்த காற்று வெளியில் போயிருந்ததுன்னா இன்றைக்கி இந்த வாயு வந்து இந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்காது. இதை முதல்ல எங்கள் பகுதியின் சார்பாக நாங்கள் வந்து முதல்ல கோரிக்கை வச்சுக்கிறோம். முதல்ல வந்து ஏர் வெளியில் போகிறதுக்கு வெண்ட்டு எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். முதல்ல தொடர்ச்சியாக அதே மாதிரி சொல்லிடுறோம். பராமரிப்பு பணியில் பொறுத்தளவுக்கு அதிகாரிகளோட ஆணையிட்டும் கூட கீழே உள்ள வந்து வேலை செய்கிறவங்க சரியான முறையில் செய்யாதனால இன்றைக்கி சரியான நேரத்தில் பராமரிப்பு பண்ணாதனால தான் விஷவாயு இவ்வளோ தூரம் பாதிப்படைஞ்சது. இந்த விஷவாயுவை உடனடியாக வெளியேற்றி முதல்ல எங்களுக்கு இந்த துர்நாற்றம் வெளியில் போகிறதுக்கு வெண்ட்டு ஏற்படுத்தி தரணுன்றது எங்களோட கோரிக்கை. தொடர்ச்சியாக இந்த பகுதி வந்து சுத்திகரிப்பு நிலையத்தை வேறு பகுதிக்கு மாற்றி வச்சு வைக்கணுன்றது எங்களோட கோரிக்கை. அதையும் செய்து கொடுத்தா எங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்குன்றது தான் எங்களோட.
இருக்க சிவாஜி பிளான்ட்டில் இஷ்யூ இருக்குன்ட்டு சிஎம் கிட்ட சொல்லி, நமது கன்சர்ன் பிடபிள்யூ மினிஸ்டர் கிட்ட சொல்லி, இந்த ஏரியாவிலும் சரி அங்கேயும் பலமுறை வந்து மினிஸ்டரும் நானும் வந்து இங்கே சர்வே பண்ணி எந்த எது எது நடக்கக்கூடாதுன்னு தான் முன்னாடி இருந்தே சொன்னோம். அவரும் அதிகாரம் கூப்பிட்டு எல்லாம் மீட்டிங் போட்டு இதை இமிடியேட்டாக இந்த எதுவும் கேஸ் வராத பார்த்துக்கணும், லீக்கேஜ் வராத பார்த்துக்கணுன்ட்டு எடுத்தாங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்து புது நகரில், கம்பன் நகர் பக்கத்தில் ரெட்டியார்பாளையம் புது நகரில் காலையில் மக்கள் வந்து டாய்லெட் போகும்போது எதிர்பாராத விதமாக மீத்தேன் வாயு கசிவில் மூணு பேர் இறந்துட்டாங்க இந்த புது நகரில். அப்புறம் நாலு பேர் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. இமிடியேட்டாக நம்ம வந்து health department, field P W drainage மற்றும் போலீஸு எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லி உடனே வந்து இந்த நகரில் இருக்கிற எல்லா பொதுமக்களையும் நகரை விட்டு முத வெளியில் அனுப்பிச்சிருக்கோம். முதல் மக்கள் உயிரை அவங்கள பாதுகாத்துருக்கோம். அடுத்தது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னவோ எல்லா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏரியாவிலேருந்து வந்து ஒவ்வொரு வீடாக போய் இங்கே இருக்கிற பொதுமக்கள், வெளியில் தங்க வச்சிருக்கிற பொதுமக்கள்லாம் போயிட்டு முதல் கண் எரிச்சல், வாந்தி என்ன இருந்தால் அதை பார்க்க சொல்லியிருக்கோம். அந்த டாக்டர் குரூப் வந்து அவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிடபிள்யூவில் வந்து இப்போ இந்த நகரில் இருக்க எல்லா ட்ரைனேஜும் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கோம். அது இப்போ எல்லாமே இப்போ மு முக்கால்வாசி ஓப்பனில் பண்ணி முடிச்சிட்டாங்க. போலீஸ் இவங்க வந்து பொதுமக்களை எல்லாம் வெளியேற்றி முழு கோஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எதிர்பாராத விதமாக இது நடந்திருந்தாலும் எங்களுடைய மூணு பேர் இறந்துருக்காங்க. அது முதலமைச்சர் வந்து தகுந்த நிவாரணம் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். நிச்சயமாக சிஎம் செய்வார் நம்பிக்கை இருக்குது. இன்னும் இதே போல் ஒரு வாட்டி நம்ம இந்த தொகுதியிலையும் சரி, பொதுவாக புதுச்சேரிலையும் சரி, எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஓ நம்ம மூ மூணு மூணு வருஷமாக நம்ம எம்எல்ஏ இருக்கோம். இந்த இதை பற்றி நிறையா மீட்டிங் போட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அது ஸ்லோவாக தான் நடந்திருக்கு. ஒரு இவ்வளோ உடனே பண்ணியிருந்தால் இந்த உயிர் அசம்பாவிதம் நடந்திருக்காது. ஸ்லோவாக நடக்கிறதோட தான் மெயினாக வந்து ஒரு தப்பு நடக்குது என்னென்னா, நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ஐஜி ஆஃபி ஹாஸ்பிட்டல்லேருந்து கழிவு நேராக வந்து கலக்க விட்டுட்டாங்க. அதில் தான் இவ்வளோ இஷ்யூ. அங்கே இருக்கிற கழிவில் வந்து ரொம்ப அது அது வந்து நேராக விட்டதுலேருந்து தான் இந்த ஏரியாலாம் இஷ்யூ ஆகிருக்கு. அங்கேயும் வந்து ஒரு பிளான்ட் போட்டு சுத்திகரிப்பு பண்ணி போடுறதுக்கு நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஸ்டெப் எடுத்து அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. கிணறு இது அது விரைவில் முடிச்சிடுவாங்க. அது முடிச்சுட்டு திரும்பி இதே போல் நடக்காத பார்த்துக்கணும். அதுதான் என்னுடைய இது. உடனே காலையில் வந்து கவர்மெண்ட்டு டீம் எல்லாமே போலீஸ் துறை ஆகட்டும், ட்ரைனேஜ் பிடபிள்யூ ஆகட்டும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ஃபயர் ஆகட்டும், எல்லாமே காலையில் வந்து உடனடியாக இந்த மீட்பு பணி என்னவோ எல்லாமே துரிதமாக துரித கதியில் எடுத்து இது பண்ணிட்டோம். அது காலையில் நாங்கள் தெரிஞ்சதே அந்த வீட்டில் இருந்தவங்க இறந்துட்டாங்க. ரெண்டு ஆறு இன்னொரு வீட்டில் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க.
போதும்.